இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சம்பள அதிகரிப்பு தொடர்பாக வெளியான தகவல். லெபனான் இஸ்ரேலுக்கான விமான சேவை இடைநிறுத்தம் மேலும் நீடிப்பு. சூரிச்சில் இடியுடன் கூடிய மழை, 16 விமானங்கள் திருப்பி விடப்பட்டன. துர்காவ் கண்டோனில் விழா ஒன்றில் சிறுமி மீது பாலியல் வன்கொடுமை. ஆர்கோவில் தனது 3 மகள்களுக்கு தந்தை செய்த கொடூர செயல். தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிஸ்சேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிஸ்சேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேளாவரதனின் விஜி பினான்ஸ். சுவிட்சர்லாந்தின் சூரிச் மிருக காட்சி சாலையில் இலங்கை யானையொன்று கருணை கொலை செய்யப்பட்டுள்ளது. 49 வயதான யானையொன்று இவ்வாறு கருணை கொலை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டிருந்த யானையொன்று இவ்வாறு கருணை கொலைக்கு உள்ளாகியுள்ளது. சைலா ஹிமாலி என்ற யானையை இவ்வாறு கருணை கொலை செய்யப்பட்டுள்ளது. குறித்த யானையினால் சுயமாக எழுந்து நிற்க முடியாது என மிருகக்காட்சி சாலை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு ஹிமாலி என்ற யானை எதிர்நோக்கி வந்த அசௌகரியங்களை கருத்தில் கொண்டே அதிகாரிகள் குறித்த யானையை கருணை கொலை செய்தனர். இந்த யானை இலங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் யானைகள் சரணாலயம் ஒன்றிலிருந்து இந்த யானை கொண்டு வரப்பட்டுள்ளது. ஒரு வயது இருக்கும் போது இந்த யானை கொண்டு வரப்பட்டதாக மிருக காட்சி சாலை அதிகாரிகள் கூறுகின்றனர். 1979ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இந்த யானையானது இலங்கையிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த யானை 6 குட்டிகளை ஈன்றுள்ளது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. வயது மூப்பு காரணமாக குறித்த யானை பல்வேறு உபாதைகளை எதிர்நோக்கியதாகவும் குறிப்பாக சிறுநீரகங்கள் செயற்படவில்லை எனவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் குடிபோதையில் வாகனம் செலுத்திய போது விபத்தை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் கண்டோனின் போலீஸ் பிரதானியே குடிபோதையில் வாகன விபத்தை மேற்கொண்டுள்ளார். குறித்த நபருக்கு எதிராக குற்றவியல் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த விபத்து காரணமாக குறித்த போலீஸ் பிரதான சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். சென்ட் காலன் வார்டோவா நகரில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வாகனத்தை வேகமாக செலுத்தியதால் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த போலீஸ் அதிகாரி மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது குடிபோதையில் இருந்தமை தெரிய வந்தது. குற்றவியல் அடிப்படையிலும் நிறுவன ஒழுக்காற்று ரீதியாகவும் குறித்த அதிகாரிக்கு எதிராக விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் அடுத்த ஆண்டு சம்பள அதிகரிப்பில் மாற்றம் இருக்காது என தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் ஆண்டில் சம்பள அதிகரிப்பு பண வீக்கத்திற்கு நிகரான அடிப்படையில் காணப்படும் என கூறப்படுகிறது. அநேகமான நிறுவனங்கள் பண வீக்கத்தை மையப்படுத்திய சம்பள அதிகரிப்பு குறித்து கவனம் செலுத்தி வருகின்றன. சுவிட்சர்லாந்தில் இயங்கி வரும் சுமார் 4500 நிறுவனங்களிடம் இது தொடர்பில் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. இந்த கருத்து கணிப்பின் போது அநேகமான நிறுவனங்கள் 1.6% சம்பள அதிகரிப்பினை வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சூரிச்சில் அமைந்துள்ள பொருளாதார ஆய்வு நிலையத்தினால் இந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. எதிர்வரும் 12 மாத காலப்பகுதிக்கு சம்பள அதிகரிப்பானது பணவீக்கத்தை மையமாக கொண்டதாக அமையும் என கூறப்படுகிறது. 1.6 முதல் 1.8% வரையிலான சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கு தொழில் தருணர்கள் ஆராய்ந்து வருகின்றனர். பணவீக்கத்தின் அடிப்படையில் ஒப்பீடு செய்யும் போது பணியாளர்களுக்கு சிறிதளவு சம்பள அதிகரிப்பு கிடைக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறெனினும் ஹோட்டல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப துறைகளில் சம்பள அதிகரிப்பு கூடுதலாக பதிவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் 2030ஆம் ஆண்டு வாக்கில் பல்லாயிரக்கணக்கான பணியாளர்கள் பணி ஓய்வு பெற இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. 2029 மாத்திரம் 1,30,000 பணியாளர்கள் பணி ஓய்வு பெற இருக்கும் நிலையில் அந்த காலி இடங்களை நிரப்ப போதுமான பணியாளர்கள் சுவிட்சர்லாந்தில் இருக்க மாட்டார்கள் என சர்வதேச நாணய நிதியமும் ரைஃபைசன் வங்கியும் தெரிவித்துள்ளன. எனவே அப்படி காலியான இடங்களை நிரப்ப சுவிட்சர்லாந்தில் ஆட்கள் இல்லையானால் சுமார் 2 லட்சம் பணியாளர்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படும். 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டின் இறுதியில் சுமார் 1,14,000 பணியிடங்கள் காலியாக இருந்ததாக பெடரல் புள்ளியியல் அலுவலகத்தின் சமீபத்திய தரவுகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக மருத்துவத்துறை நிபுணர்கள், தகவல் தொழில்நுட்பத்துறை நிபுணர்கள் மற்றும் தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் ஆகிய பணிகளுக்கு ஆட்கள் கிடைப்பதில் பெரும் பிரச்சினை காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. திங்கட்கிழமை மாலை பெய்த இடியுடன் கூடிய கனமழை காரணமாக சூரிச் விமான நிலையம் 16 விமானங்களை திருப்பி அனுப்பியுள்ளது. கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்தின் வேண்டுகோளின் பேரில் விமான நிலைய செய்தி தொடர்பாளர் கூறுகையில், குளோட்டன் சூரிச் பகுதியில் இடியுடன் கூடிய மழை பெய்து வருவதால் சூரிச் விமான நிலையத்தில் தற்காலிகமாக விமானங்களை கையாள முடியவில்லை என்று செய்தி தொடர்பாளர் தெரிவிக்கிறார். மேலும் சில விமானங்களின் புறப்படுகையில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக விமான சேவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது விமான நிலைய ஊழியர்கள் வெளியில் இருக்க அனுமதி இல்லை. இடியுடன் கூடிய மழையின் போது சுவிட்சர்லாந்து முழுவதும் 70,000க்கும் மேற்பட்ட மின்னல் தாக்குதல்களை வானிலை மற்றும் காலநிலையியல் கூட்டாட்சி அலுவலகம் பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. சூரிச்சில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் பாடநெறி முதல் ஆங்கிலம், இத்தாலி, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி கற்கை நெறிகளுக்கான நம்பிக்கையான கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்டி ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்டி ரெப்பரத்தூர், சூரிச்.
வெளியுறவு மந்திரி இக்னாசியோ காசிஸ் மற்றும் இத்தாலியின் துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான அன்டோனியோ தஜானி ஆகியோர் திங்களன்று லொகானோ திரைப்பட விழாவின் விளிம்பில் யுக்ரைன் குறித்த கூட்டு பிரகடனத்தில் கையெழுத்திட்டனர். அதில் கையொப்பமிட்ட இரு நாடுகளும் யுக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு குறித்து தங்கள் ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்துகின்றனர். இந்த பிரகடனம் அமைதிக்கான இரு நாடுகளின் கூட்டு அர்ப்பணிப்பை அடிக்கோடிட்டு காட்டுவதாகும் என்று தஜானி லொகார்னோவில் ஊடகங்களுக்கு குறிப்பிட்டார். அடுத்த ஆண்டு யுக்ரைன் மறுசீரமைப்பு மாநாட்டை இத்தாலி நடத்தவிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கண்டோன் துர்காவ் குரூஸ்லிங்கரில் நடந்த சீனா திருவிழாவில் ஒரு சிறுமி மீது பாலியல் வன்கொடுமை நடத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. அரேபிய தோற்றம் கொண்ட ஜெர்மன் மொழி பேசும் இளைஞரை போலீசார் தேடுகின்றனர். துர்கவ் கண்டோனல் காவல்துறையின் ஆரம்பகட்ட விசாரணைகளின்படி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 3 மணி முதல் 3:15 மணி வரை குரூஸ்லிங்கனில் உள்ள ஃபேண்டாஸ்டிக்கல் திருவிழா மைதானத்தில் கடுமையான பாலியல் குற்றம் நடந்துள்ளது. சீபர்க் டேமுக்கு அருகில் உள்ள ஏரிக்கரையில் வயதுக்குட்பட்ட சுவிஸ் பெண்ணின் விருப்பத்துக்கு மாறாக ஒரு அடையாளம் தெரியாத குற்றவாளி பாலியல் செயல்களை மேற்கொண்டார். பின்னர் அந்த இளம் பெண்ணை மிரட்டியுள்ளார். பாதிக்கப்பட்ட அவரது பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் கண்டோனல் அவசர அழைப்பு மையத்துக்கு எச்சரித்தனர். துர்கவ் கண்டோனல் போலீசார் நடத்திய விசாரணையில் அரேபிய தோற்றத்துடன் ஜெர்மன் மொழி பேசும் இளைஞர்தான் குற்றவாளி என்பது தெரிய வந்துள்ளது. மக்கள் நிலைமையை அவதானித்திருக்க முடியும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆனால் அந்த நேரத்தில் என்ன நடந்தது என்பதற்கு சரியான சாட்சிகள் ஆதாரங்கள் கிடைக்கவில்லை என்று போலீஸ் செய்தி தொடர்பாளர் ஆன்டி தல கூறுகிறார். எனவே சாட்சிகளை போலீசார் தேடி வருவதாகவும் கூறுகின்றனர். ஆர்கோவில் வசிக்கும் துருக்கியர் ஒருவர் தனது 3 மகள்களின் உடல் மற்றும் மன நலனுக்கு ஆபத்தை விளைவித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். சூடான அடுப்பு தட்டுகளில் கைகளை அழுத்துவது, வெந்நீருக்கு அடியில் கைகளை பிடிக்கும்படி கட்டாயப்படுத்துவது, சூடாக்கப்பட்ட கத்தியால் எரிப்பது உள்ளிட்ட கடுமையான துஷ்பிரயோகங்களை அந்த நபர் செய்துள்ளார். மேலும் அவர்களின் வாயில் மிளகாயை வைத்தும் கட்டிகள், பெல்ட்கள் மற்றும் பிற பொருட்களினால் அடித்தும் சித்திரவதை செய்துள்ளார். மூத்த மகள் பள்ளியை தொடங்கியவுடன் துஷ்பிரயோகம் நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது வயது வந்தவள் அவளும் அவளுடைய உடன்பிறப்புகளும் தங்கள் தந்தை பற்றி புகார் செய்ய முடிவு செய்தனர். மிக சமீபத்திய சம்பவம் செப்டம்பர் 2022 நிகழ்ந்தது. அந்த நபர் தனது மூத்த மகளை உடல் ரீதியாக தாக்கி வாக்குவாதத்தின் போது தற்கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். தற்போது கிடைத்துள்ள முறைப்பாட்டை அடுத்து தந்தை 18 நாட்கள் விசாரணைக்கு முந்தைய தடுப்பு காவலில் வைக்கப்பட்டார். அவர் 2500 சுவிஸ் பிராங்க் அபராதம் மற்றும் நிர்வாக கட்டணமாக 1200 சுவிஸ் பிராங்க் செலுத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. குற்றங்களில் தீவிரம் இருந்த போதிலும் எந்த நீதிமன்ற விசாரணையும் நடத்தப்படவில்லை. ஏனெனில் பொருந்தக்கூடிய தண்டனை ஒரு அபராத உத்தரவின் மூலம் கையாளப்படும் வரம்பிற்குள் வருவதாக கூறப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை காலை ஆகஸ்ட் 12, 2024 அன்று பாசல் கிரலிங்கனுக்கு அருகிலுள்ள A18 நெடுஞ்சாலையில் உள்ள எக்ஃப்ளோ சுரங்கப்பாதையில் ஒரு ட்ரக் அதிக அளவு சரளை கற்களை கொட்டிக்கொண்டு பயணித்துள்ளது. 7 மணிக்கு சற்று முன்பு கிரலிங்கன் பாசலுக்கு அருகில் உள்ள A18 நெடுஞ்சாலையில் உள்ள எக்ஃப்ளோ டனலில் ஒரு ட்ரக் அதிக அளவு சரளை கற்களை இழந்தது. எனவே எக்ஃப்ளோ சுரங்கப்பாதையை முழுமையாக மூட வேண்டியதாயிற்று. பாசல் லன்ஷாஃப்ட் போலீசாரின் தற்போதைய கண்டுபிடிப்புகளின் பிரகாரம் ட்ரக் டிரைவர் A18 நெடுஞ்சாலையில் பாசல் திசையில் ஓட்டிச் சென்றார். லொரியின் டெயில் கேட் திறக்கப்பட்டு பெரிய அளவிலான ஜல்லிக்கற்கள் சாலையில் விழுந்தன. சரளை கற்கள் எக்ஃப்ளோ சுரங்கப்பாதையின் முழு சாலையையும் மாசுபடுத்தியது. பாதிக்கப்பட்ட பகுதி National Roads North Western Switzerland அமைப்பின் மூலம் சுத்தம் செய்யப்பட்டது. எக்ஃப்ளோ சுரங்கப்பாதை துப்புரவு பணிக்கென 90 நிமிடங்களுக்கு முழுமையாக மூடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. திங்கட்கிழமை ஆகஸ்ட் 12, 2024 அன்று 58 வயதான பாராகிளைடர் பைலட் கிளாரோஸ் வீசன் ரயில் நிலையத்தில் தரையிறங்கும் விபத்தில் சிக்கினார். திங்கட்கிழமை மதியம் 3:20 அளவில் வீசன் ரயில் நிலையத்தில் பாராகிளைடருடன் தரையிறங்கிய போது விபத்து ஏற்பட்டது. 58 வயதான ஒரு பாராகிளைடர் பைலட் கிராபுந்தன் ரூயின் பிலிம்ஸ் பகுதியிலிருந்து புறப்பட்டு மோலிஸ் வீசன் பகுதியில் தரையிறங்க விரும்பினார். தரையிறங்கும் வேளையில் காற்று கொந்தளிப்பு காரணமாக பாராகிளைடர் பைலட் சுமார் 4 மீட்டர் உயரத்திலிருந்து தரையில் விழுந்தார். கீழே விழுந்ததில் அவருக்கு மணிக்கட்டில் காயம் ஏற்பட்டது. விபத்துக்குள்ளானவர் ரேகாவால் சூரிச் பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.